Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குன்றக்குடி சண்முகநாதன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குடைவரை கோயிலில் ஒன்றாகும். 7ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. இங்கே வந்து அரச மரம் வந்து ஸ்தல விருட்சமாக காணப்படுகிறது. இங்கு முன்னொரு காலத்தில் வந்து சூரபத்மனின் தவறான உபதேசத்தால் முருகனின் சாபம் பெற்ற மயில் சாபத்தை முருகனின் சாபம் பெற்ற மயில் வந்து சாபத்தை களைய இந்த அரசவனமாகிய குன்றக்குடியில் மயில் போன்ற தோற்றமுடைய மலையாக மாறி தவம் இருந்த பின் விமோச்சனம் பெற்றவுடன் விருப்பத்திற்கிணங்க இம்மலையில் தமிழ்க்கடவுள் எழுந்தருளினார் என்பது தோன்றினார் என்பது வரலாறு. இதனால் வந்து இங்கே குன்றக்குடி என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த குன்றக்குடியில் வந்து 3 மலை, குன்றக்குடிக்கு வந்து 3 பேர்கள் வந்து என்னென்ன பேருனா சிகன்மலை, மயூரகிரி மலை மற்றும் மயில்மலை என்ற 3 பேர் வந்து இந்த குன்றக்குடி மலைக்கு. இது வந்து ஸ்தலம் வந்து இந்த கோயில் வந்து அருணகிரிநாதரால் புகழ்பெற்ற கோயில். இங்கே வந்து நம்ம ஜாதகம் சரியில்லை, நம்ம குழந்த பிறந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சாதகம் சரியில்லை அப்படின்னா இங்கே வந்து குழந்தைங்கள வந்து முருகன் பேரில் எழுதி வச்சுருவாங்க. எழுதி வச்சுட்டு அப்புறம் அந்த கல்யாண வயசு எப்போ வருதோ அப்போதைக்கு வந்து முருகன்கிட்ட இருந்து வாங்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு வந்து சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக குழந்த பிறக்கும் என்பது ஐதீகம். மேலும் வந்து இங்கே வந்து உடம்பு சரியில்லாதவங்க, தோல் வியாதியில் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாம் இங்கே வந்து வழிபடுற கோவிலில் வந்து சாமி கும்பிட்ற மூலமாக நமக்கு வந்து சீக்கிரம் குணமடையும் என்பது ஐதீகம். இந்த சுப்புலட்சுமியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த குன்றக்குடி கோயிலுக்கு வந்தவங்க இந்த சுப்புலட்சுமி வந்து இங்கே வந்து யார் கோயிலுக்கு வந்தாலும் சுப்புலட்சுமியை பார்த்துட்டு தான் போவாங்க. ரீசெண்டாக இது இறந்துருச்சு. இதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.